கிட்டத்தட்ட இந்த கதையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒன்றுமே இல்லாத மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு 2011, அதாவது 11 வரைக்கும் ஒரு கப்புமே அடிக்கலை, 12 வரைக்குமே அடிக்கலை. 2012 வரைக்கும் கப் அடிக்காத மும்பை இந்தியன்ஸ் அணியை வரிசையாக 5 கப் அடித்து அறுவடை பண்ண பங்கு முக்கியமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா தான். அந்த ரோஹித் சர்மா கிட்ட மேனேஜ்மெண்ட் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணுச்சு. என்ன அப்படின்னா, இந்த மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட பிசிசிஐ மாதிரி நடந்துக்குச்சு. பிசிசிஐ மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் பண்ணுவானுங்க. என்ன அப்படின்னா, கங்குலியோட வளர்த்த அந்த பிள்ளைகள்லாம் இருக்குல்ல, அந்த சேவாகா இருக்கட்டும், யுவராஜா இருக்கட்டும், தோனியா இருக்கட்டும், இந்த மாதிரி யாருக்குமே முறையா ஃபேர்வெல் அப்படிங்கிற ஒரு விஷயமே வைக்கவே கிடையாது. இதுதான் நான் அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், நன்றி கெட்ட பிசிசிஐ அப்படின்ட்டு. ஸோ என் கருத்தில் ஏதாவது தவறு இருந்தாலும் நீங்கள் மேபி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் எப்படின்னா, ஒரு இந்தியா டீம்ல இருக்கிற ரோஹித் சர்மா, கேப்டனாக இருக்கிற ரோஹித் சர்மா ஃபைனலில் மட்டும் தான் தோக்குறாரு. ஒரு அப்செட் தான், நம்ம இந்தியா டீமுக்கே அப்செட் தான், ஃபேன்ஸ்க்கும் அப்செட் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் பிசிசிஐயே வந்து ரோஹித் சர்மா வந்து கேப்டன்ஷிப்பை விட்டு தூக்கலை. ஆனால் மும்பை டீம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, நம்ம மேனேஜ்மெண்ட்டு ரோஹித் சர்மா கிட்ட சொல்லாமலே இந்த டெசிஷன்ஸை வந்து இவங்க வந்து எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கேப்டன்ஷிப்பை விட்டு போயிட்டு யங் பிளட் நான் வந்து ஹார்திக் பாண்டியாவை சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறப்ப கிட்டத்தட்ட ரோஹித் சர்மாவோட மனநிலைமை எப்படி இருக்கும்? ஒரு 5 கப்பு அடிச்சு கொடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு கப்புமே இது வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ் பார்த்ததில்ல. 5 கப்பு வரிசை அடிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு 8 வருஷத்துல 5 கப்பு அடிச்சு கொடுத்துட்டாரு. இப்படி இருக்கிற ஒரு ரோஹித் சர்மாவை இந்த நன்றி மறந்த இந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, ஹார்திக் பாண்டியா கேப்டன் ஆக்கி அழகு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லும் இடமெல்லாம் பூ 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 பூன்னு சொல்லி ஹார்திக் பாண்டியா வச்சு செஞ்சாங்க. நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரோஹித் சர்மா இப்போ 2024 வந்து இந்த மேட்ச் சீசன்லாம் முடிச்சு விளாண்டு முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஐபிஎல் மெகா ஆக்ஷனுக்கு போயிடுவார். அப்போ யோசிச்சு பார்த்தேன், ஒரு சின்ன ஒரு ரூமர்ஸாக கூட இருக்கலாம், பட் கேட்க நல்லா இருந்துச்சு. சிஎஸ்கே வாங்கினுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்களோட கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து ரோஹித் சர்மா வரட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து வயசாச்சுன்னு சொல்லி ரோஹித் சர்மா ஓரம் கட்டுறாங்க. ஆனால் சிஎஸ்கேவுக்கு வந்து என்னன்னா, வயசானவங்களை வச்சு தான் கப் அடிக்கிறது தான் ஸ்ட்ராட்டஜியே. தோனி, ராயுடு, ரஹானே எல்லாம் வயசானவங்கன்னு சொல்லி இவங்க யார் யாரெல்லாம் ஒதுக்குறாங்களோ, ஸோ சிஎஸ்கேக்கு அது ப்ளஸ்ஸாக மாறும். அவங்க ஸ்ட்ராட்டஜி பிளானு ஃபார்முலாவே வின்னிங் ஃபார்முலாவே இப்படியா தான் இருக்கும். ஸோ கங்கணம் கட்டிக்கிட்டு எல்லா டீமும் முன் வருவாங்க ரோஹித் சர்மாவை டீமில் எடுக்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மேபி ஆர்சிபியாக இருக்கட்டும், இன்னொரு டீம் இருக்கு பஞ்சாப், டெல்லி, எல்லாம் கங்கணம் கட்டிக்கிட்டு, ஏன்னா இந்த 3 டீமுக்கு கப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வின்னிங் கேப்டனுக்கு கண்டிப்பாக டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட மன உளைச்சல்கள், கிட்டத்தட்ட 2 அணிகளாக பிரிஞ்சிருக்கு. ரோஹித் சர்மா அணி, இன்னொன்று ஹார்திக் பாண்டியா அணி. ரோஹித் சர்மா அணி எனக்கு பலமா சப்போர்ட் பண்றது பும்ரா, ஸ்கையா இருக்கட்டும், திலக் வர்மா, ஸோ இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறதாகவும், ஹார்திக் பாண்டியாவுக்கு இஷான் கிஷன், ஸோ இந்த மாதிரி யங் பிளட்ஸ்லாம் கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் பண்ணுறமாகவும் ஒரு news வருது. ஆனால் ஹார்திக் பாண்டியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் மேலேயும் தப்பே சொல்ல முடியாது. குஜராத்லேருந்து இங்கே ட்ரேட் பண்ணி மும்பை இந்தியன்ஸ் வந்தாங்க. வந்து எனக்கு கேப்டன்சி வேணும்னு கேட்டார். கேட்கறதுக்கும் தப்பும் கிடையாது. என்ன ரீசன்னா அவர் குஜராத்தில் ஒரு வின்னிங் கேப்டனாக செயல்பட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஃபைனலில் ஜஸ்ட் மிஸ்ல தான் வந்து அவர் வந்து சிஎஸ்கேவே வந்து ஜெயிக்கும் செகண்ட் ஃபைனல் கூட்டு போறப்ப. அப்படி இருக்கிறப்ப வந்து ஒரு கேப்டன்ஷிப் வேணும்னு சொல்றது ஒன்றும் எனக்கு தப்பா தெரியல. ஆனா அந்த மனுஷனை எந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்க மனைவி வந்து அங்க கட்டி பிடிச்சி அழுகுறாங்க, என்னை கெட்ட வார்த்தையில ஹராஸ்மெண்ட் பண்ணி இந்த மும்பை இந்தியன்ஸ் கிரௌண்ட் வந்து திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டா. நான் ஒரே ஒரு உண்மையை சொல்றேன், நம்ம தமிழ்நாட்டு கிரிக்கெட் ஃபேன்ஸ் மாதிரி ஒரு ஜென்யூனான ஃபேன்ஸ், ஒரு ராயல்ட்டியான ஃபேன்ஸை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. நான் தமிழனா பிறந்தனுங்கிறனால சொல்லலை, உண்மையிலே சொல்லணும்னா அவ்வளோ ஒரு ஜென்யூனிட்டியாக இருப்பாங்க. பிளேயர்ஸை மதிக்க தெரிஞ்சவங்க, யாரையும் வந்து தப்பாக பேச மாட்டாங்க. இது பேசுவாங்கன்னா பசங்களுக்குள்ள பேசிக்கிறது வேற, பட் ஒரு பப்ளிக்னு வந்துருச்சு அப்படின்னா பட் எந்த பிளேயர்ஸ் இருந்தாலும் மதிப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு வந்து உண்மையிலே நம் சார்பாக நானே கை தட்டிக்கிறேன். அந்த விஷயம் இப்போ மும்பையில் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஹார்திக் பாண்டியா வச்சு செஞ்சு ஒரு மாதிரி ப்ரெஷர் ஆகி டக் அவுட்ல தனியாக உட்காந்துருக்காரு. இப்பேற்பட்ட ஒரு மேனேஜ்மெண்ட் எடுத்த ஒரு தப்பான முடிவுனால வளர ரெண்டு பிளேயர்ஸ் சிம்பிளா பாதிக்கப்பட்டு ஒருத்தர் டீம் அவுட்டே போயிட்டேன்ட்டாரு, இன்னொருத்தர் என்ன முடிவு, ஹார்திக் பாண்டியாவுக்கு 2 சான்ஸ் கொடுக்குவாங்க. இப்போ ஃபோர்த்து ஃபிஃப்த் மேட்ச் ஜெயிச்சுட்டா ஹார்திக் பாண்டியா கேப்டன்சியை தக்க வச்சுக்கலாம். ஒரு வேளை ஜெயிக்கல அப்படின்னா திருப்பி மும்பை இந்தியன்ஸ்க்கே போகும். நீ யோசிச்சு பாருங்க, ரோஹித் சர்மாவோட மனநலம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ரோஹித் சர்மா கிட்ட ஃபர்ஸ்ட் கேப்டன்சியா புடுங்கிட்டாங்க. புடுங்கிட்டு அவரு வந்து இப்போ ஆடியன்ஸ்லாம் வந்து ரோஹித் சர்மாவுக்கு தான் சேன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ரோஹித் சர்மா ரோஹித் சர்மா ரோஹித் சர்மா அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்போ ஒரு 4-5 மேட்ச் தோத்துட்டாங்க, திருப்பி ரோஹித் சர்மா நீயே வச்சுக்க அப்படின்னா அப்ப இந்த நன்றி கட்ட அந்த மேனேஜ்மெண்ட்டை வந்து எப்படி வந்து பாப்பாரு ரோஹித் சர்மா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஹார்திக் பாண்டியா மேலேயும் தப்பு கிடையாது. அட்டிடியூட் அப்படிங்கிறது ஒரு சைடு வைப்போம். நான் வந்து அந்த பர்சனல் அட்டிடியூட் கூட போல கேமை மட்டும் தான் நான் பேசுறேன். ஹார்திக் பாண்டியா அப்படிங்கிற கேரக்டருக்கு சப்போர்ட் பண்ணியோ இல்லை, எனக்கு எல்லாருமே முக்கியம், எல்லாருமே எனக்கு பிடிக்கும், யாரும் எனக்கு அது இதுலாம் கிடையாது. நான் ஹார்திக் பாண்டியாவுக்கு ஒரு விஷயம் தான் சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு சொந்த இந்தியா ஆடியன்ஸே வந்து பூ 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 பூன்னு பண்றப்ப அவரு எவ்வளவுதான் வந்து அதை சிரிச்சுக்கிட்டு ஸ்மைல்லே வந்து நம்மளை இது பண்ணிட்டு இருப்பாரு. இதே சென்னையில வந்தா அந்த கதை மேபி வேறையா இருக்கலாம். பூ பண்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஏன்னா நம்மளோட ஆடியன்ஸ், நம்மளோட மக்களோட சிந்தனைகள் கொஞ்சம் மெச்சூரிட்டி லெவல் கொஞ்சம் ஹையா இருக்கும். அதுக்கு நான் ராயல் சல்யூட் வைக்கிறேன். ஆனா இங்க அந்த மும்பையா இருக்கட்டும், அகமதாபாத் கிரௌடா இருக்கட்டும், ஒரு சார்பாவே சார்ந்து அந்த விஷயத்துக்காக அடிப்பணிஞ்சு அந்த மனுஷன் அவ ஃபீல் பண்ணுவாங்க, அதெல்லாம் யோசிக்காம ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. பட் ஹார்திக் பாண்டியா உண்மையிலே பாவமா இருந்துச்சு எனக்கு பாக்குறப்ப. யாருமே பக்கத்துல இல்லைங்க. அந்த அந்த போட்டோ பாக்குறப்ப காப்பிரைட்ஸ் வருமோ அப்படின்னு யோசிச்சுட்டு தான் அந்த போட்டோ ட்ரை பண்றேன், யாருமே இல்லை. அதே மாதிரி ஏகப்பட்ட ஆதம் கில்கிறிஸ்டா இருக்கட்டும், மனோஜ் திவாரி, ராயுடு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் பிளேயர் சப்போர்ட் பண்ணி கெட்ட வார்த்தையில திட்டுறது, அவங்க ஃபேமிலியை திட்டுறது, எல்லாருமே கஷ்டப்பட்டு தான். ஹார்திக் பாண்டியா கஷ்டப்பட்டு தான் வந்தார், ரோஹித் சர்மா கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் யாரையோ ஒரு பிளேயரை வந்து பிடிக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்கள என்னென்னமோ பேசி அபியூஸ் பண்ணி ஒரு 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 மெட்டீரியலாக, ஒரு மீம் மெட்டீரியலாக மாற்றி வைக்கிற அந்த சூழ்நிலை இருக்கு. இப்போ பாருங்க, ரோஹித் சர்மா மே ஆக்ஷனுக்கு போறாரா? இது எப்படி தெரியுமா இருக்கு? நல்லா ஃபார்ம்ல இருக்கிற ஒரு பிளேயரை மேனேஜ்மெண்ட் வந்து அவங்களோட முடிவுக்காக அவங்கள ஃபார்ம் அவுட் ஆக்கி விட்டு வெளில அனுப்புற மாதிரி இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பிசிசிஐ தான் அந்த காரியம் பண்ணும். தவானா இருக்கட்டும், கம்பீரா இருக்கட்டும், பொதுவாகவே ஒரு நல்ல ஒரு ஃபார்ம்ல இருக்கும். ரெஸ்ட்னு ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. ரெஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு யங் ஆளுங்களை சேர்ப்பானுங்க. அதுக்கப்புறம் அந்த யங் ஜென்ரேஷன் வச்சு நாங்கள் கப்படிச்சு காட்டுறோம்னு சொல்லிட்டு பிசிசிஐ மேனேஜ்மெண்ட் கிட்டத்தட்ட 10 வருஷமா கப்படிக்காம ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணிட்டு இருக்கு. கடைசியா 2013 சாம்பியன்ஸ் டிராஃபியோட நம்ம ஜெயிச்சது ரைட்டு. 11 வருஷம் ஆச்சுங்க நம்ம வந்து ஒரு ஐசிசி ஈவெண்ட்டை வந்து ஜெயிச்சு. அப்ப என்ன ஸ்கில் இருக்கு, மேல உட்காந்துருக்காங்க என்ன பண்றானுங்க, இது என்ன ஒரு ப்ராசஸ் போகுதுன்னே தெரியல. ஸோ இங்க ஆரம்பிக்கிற ஒரு விஷயம், இங்க பூல ஆரம்பிக்கிற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட நம்மளோட ஐசிசி டிராஃபியை பறிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் பரவிக்கிட்டு இருக்கு. அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சரியான ஆட்களை சரியான இடத்துல உட்கார வைக்கிற அந்த ப்ராசஸ்ல ஈடுபடாம போறது தான். ஸோ நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஹார்திக் பாண்டியா மேல எந்த தவறும் இல்லை, ரோஹித் சர்மா மேலேயும் எந்த தவறும் இல்லை. இந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருக்கணும், முறைப்படி ரோஹித் சர்மா கிட்ட ஃபர்ஸ்ட் கன்சல்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து அவர் வந்து ஃபைனல்ல வந்து ஆஸ்திரேலியா கூட தோத்த ஒரு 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 மன உளைச்சலா இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணியிருக்கணும், போய் மெல்ல பேசி இந்த மாதிரி இப்படி நடக்குது, ஹார்திக் பாண்டியா ட்ரேட் பண்ண போறோம், ஸோ உங்களை கேப்டன்ஷியை வந்து நீங்க தொடர்ந்து கண்டினியூ பண்றீங்களா, அப்படி பண்றீங்களா கேட்கணும். இவங்க முழுக்க முழுக்க என்ன பண்ணிட்டாங்க, ஹார்திக் பாண்டியா கேப்டன்ஷிப்பை கொண்டு வந்துட்டா போதும், ரோஹித் சர்மா நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலைமைக்கு தான் வந்துட்டாங்க. அப்புறம் ரோஹித் சர்மா என்ன பண்ணுவாரு, சரி பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெச்சூர்டா விட்டாரு. ஹார்திக் பாண்டியாவை இங்க கேப்டன்ஷிப் போட்டு உட்கார வச்சாச்சு. அப்புறம் ரோஹித் சர்மா வந்து இதுக்கப்புறம் என்னன்னா, தான் எல்லாமே பும்ராவா இருக்கட்டும், இந்த அன்கேப்டு பிளேயர்ஸ்லாம் ரோஹித் சர்மாவே கேப்டனாவே ஃபீல்டில் பார்த்துட்டாங்க. ரோஹித் சர்மா என்ன டெசிஷன் எடுப்பாரு, இந்த ஒரு லோ டார்கெட் இருக்குன்னா அதுக்கு ரோஹித் சர்மா வந்து யாருக்கு ஃபர்ஸ்ட் ஓவர் கொடுப்பாரு, அதை எப்படி டிஃபெண்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியையும் இந்த பிளேயர்ஸ் வந்து பழகிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப ஹார்திக் பாண்டியாவோட கேப்டன்சி வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒத்து வரல. எனக்கு ஹார்திக் பாண்டியாவோட கேப்டன்சி வந்து குஜராத்ல மெட்டீரியலே வேற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லணும்னா குஜராத்தோட ஒரு எல்லாம் அந்த டீம் அப்பதானே உருவானுச்சு. ஸோ அப்போ அவங்களுக்கு செட் ஆனது ஓகே. பட் 2011ல ஆரம்பிச்ச ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 12-13 வருஷம் இருக்குமா, அதுலயே எல்லாம் பழகிட்டாங்க. இப்படிதான் ஒரு முடிவு எடுப்பான்னு தெரிஞ்சு அந்த வின்னிங் ஃபார்முலா வச்சுதான் அவங்க ஜெயிச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப பும்ராவா இருக்கட்டும், ஸ்கையா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் பிடிக்கல, ஒத்து வரல. அந்த ஃபார்முலாக்குள்ள ஹார்திக் பாண்டியா ஃபார்முலாக்குள்ள வரல. அப்ப மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணிருக்கணும், ஒரு நல்ல முடிவா ஒன்று எடுத்துருக்கணும். இல்ல ஹார்திக் பாண்டியாவை ட்ரேட் பண்ணி எடுக்காம இருந்திருக்கணும். ரோஹித் சர்மாவா உனக்கு ஹார்திக் பாண்டியாவா ரெண்டுமே வேணும் அப்படின்னா ஒருத்தன் கேப்டன்ஷிப்பை பிடுங்கி ஒருத்தனை வந்து வாயடைச்சு அவனுக்கு ஒரு டீமுக்குள்ள கொண்டு வந்து அதான் அவன் சும்மா இருப்பான் அப்படிங்கிறதுக்கோசரம் ஹார்திக் பாண்டியாட்ட கொடுக்கக்கூடாது. நல்லா ஒரு கேப்டன்ஷிப் பண்ணிட்டு இருக்க பிளேயர் கேப்டன்ஷிப்பை எதுக்கு மும்பை இந்தியன்ஸ் கொடுக்கணும்? இது தேவையில்லாத வேலை. ஹார்திக் பாண்டியா நல்ல பிளேயர், இவரும் நல்ல பிளேயர். ரெண்டு பேரும் இல்லாட்டி கன்சல்ட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணி தான் பிரச்சனை இல்லை. ரோஹித் சர்மாட்ட ஒரு வார்த்தையும் சொல்லலை, சொல்லாமே அந்த முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ போக வேண்டியதுதான். 2024ல ரோஹித் சர்மாவுக்கு ஒரு நல்ல வேல்யூ இருக்கு. கன்ஃபார்மா இந்த மன உளைச்சலோடலாம் வந்து மும்பை இந்தியன்ஸ் டீம் வந்து ரோஹித் சர்மா விளாட்றதா எனக்கு ஒன்றும் தெரிலங்க பர்சனலாக. ஹார்திக் பாண்டியா மேபி இருக்கலாம், பட் ரோஹித் சர்மா இருப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மும்பை இந்தியன்ஸ் டீம் வந்து தோக்கணும்னு சொல்லி மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸே நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த ஹார்திக் பாண்டியா வந்து எங்களுக்கு பண்ற விஷயம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ரோஹித் சர்மாவுக்கு வந்து ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் ஏறதுக்கு காரணம் ரோஹித் சர்மாவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லைன்னு சொல்ல, பட் இவ்வளோ இதுக்கு பிரச்சனைக்கும் காரணம், இவ்வளோ சாண்ட்டுக்கும் காரணம் ரோஹித் சர்மா மேல அவ்வளோ பாசமா அப்படின்னா ஒரு பக்கத்து இருக்கலாம். பட் ஹார்திக் பாண்டியா மேல காண்டும் இருக்கலாம். பட் அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ என்னைய பொறுத்தளவுக்கு ரோஹித் சர்மா ஒரு தரமான கேப்டன். அவரோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், டெக்னிக்கலாக இருக்கட்டும், ஸ்கில்லு ரொம்ப தெரிந்த மனுஷன். நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ரெண்டாக போனதான் மும்பை இந்தியன்ஸ் அணின்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்க. அதுலேயும் இது நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஸோ நான் சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தலைமை பொறுப்பில் இருக்கிற ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து தலைவராக ஆயிட்டார் அப்படின்னா அவரை திருப்பி தொண்டனா மாற்றவே முடியாது. அப்படி இருக்கிற அந்த ஹார்திக் பாண்டியாவை திருப்பி நம்மளால மாற்ற முடியுமா அப்படின்னா, ஏன்னா அவர் ஒரு கப்பை அடிச்சு கொடுத்துட்டாரு, ஒரு டீமுக்கு ஃபைனலாக போய் ஜஸ்ட் மிஸ்ல தான் தோத்தாரு குஜராத் டீம்ல இருக்கிறப்ப. இவரை கொண்டு போய் இப்போ நார்மல் பிளேயராக மாற்றவே முடியாது, ஏன்னா அந்த ஸ்கில் இருக்கு. ஒன்று ஹார்திக் பாண்டியாவை கொண்டு வராமல் இருந்திருக்கணும், இல்லை அப்படின்னா ரோஹித் சர்மாட்ட சொல்லிட்டு கேப்டன்ஷிப்பை ஸ்டெப் டவுன் பண்ணுறீங்களா, அடுத்து நாங்கள் ஃபியூச்சருக்கு வழி விடுறோம்னு சொல்லி பண்ணியிருக்கணும். இது எதுவுமே பண்ணாமல் ஒருத்தன்றது நல்லதை மட்டும் அறுவடை பண்ணிட்டு திடீர்னு அவனை முதுகுல குத்தி விட்டு அவனை அமுச்சு விடுற கதை தான் பிசிசிஐயும் பண்ணியிருக்கு, மும்பை இந்தியன்ஸும் பண்ணியிருக்கு. ஹோப் பார்ப்போம் மீண்டும் மும்பை இந்தியன்ஸ் நல்லபடியாக வரணும். சிஎஸ்கே பொறுத்தளவுக்கு இந்த பிரச்சனை இருக்காது, ஏன்னா அங்கே தோனிங்கிற ஒரு மாபெரும் ஒரு அரசர் இருக்காரு, அவர் எடுக்கிற முடிவு தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கும். பட் மும்பையை பொறுத்தளவுக்கு நிறைய ராஜாக்கள் இருக்காங்க, அந்த ராஜாக்களுக்கு மேலே ஒரு ராஜா இருக்காரு, அவர் எடுக்கிற முடிவும் அங்கே வந்து மேனேஜ்மெண்ட்குள்ளே குளறுபடி உண்டு பண்ணுது. ஸோ அதெல்லாம் தீர்த்து நல்லபடியாக மும்பை வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட ஆசையும். ஸோ மேலே வாங்க பங்காளிங்களா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் கூட இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you and love you all.